Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கரம் மசாலா பொடி அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் வந்து என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். 50 கிராம் மல்லி, இது ஆழாக்கு, இது நிறுத்திட்டா வரேன். இது கரெக்டாக 50 கிராம் இருக்கும். 50 கிராம் கரெக்டாக. கடலைப்பருப்பு 50 கிராம், 3 இலை, 10 கிராம் பட்டை, 5 கிராம் கிராம்பு, ஏலக்காய் 5 கிராம், சோம்பு 20 கிராம், மிளகு 10 கிராம், சீரகம் 10 கிராம், கல்பாசி கொஞ்சம், காஷ்மீர் சில்லி 2, காஞ்ச மிளகாய் 10, ஜாதி பத்திரி ஒரு 3, மராட்டி மொக்கு ஒரு 3, அன்னாசிப்பூ ஒரு 2. இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருள்கள். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வறுத்துட்டு இப்போ நம்ம அரைக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடுறேன். இந்த மிளகாய் மட்டும் இந்த எண்ணெயில் வறுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு எதுக்கு போடணும்னா, நம்ம வந்து கரம் மசாலா பொடி போடும்போது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் குழம்புக்கு, அதுக்காக தான் போடுறோம். இது முக்கியமாக போடணும். நான் இது வரைக்கும் போட்டதில்லை. லேசாக ஒரு ஸ்பூன் அரிசி போடுவேன். இப்போ நான் அரிசி போடுறதுக்கு பதிலாக நான் இதை போட்டுக்கிறேன். இது செட்டிநாடு கரம் மசாலா, கடலைப்பருப்பு தான் போடுவாங்க. கடலைப்பருப்பு எடுத்தாச்சு. இப்போ நம்ம மல்லியை வறுத்துக்கலாம். இதை லேசாக சூடு காட்டினா போதும். இதை கூடயே மற்ற பொருளையும் நம்ம வறுத்துக்கலாம். பட்டை கிராம்பு, பட்டை 10 கிராம், 5 கிராம் வந்து கிராம்பு, ஏலக்காய் 5 கிராம். எப்பயுமே பட்டை 10 கிராம்னா ஏலக்காய் கிராம்பு 5 கிராம். சில பேர் ஏலக்காவை 7 கிராம் கூட போடுவாங்க. நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கிராம்பு வந்து காரம், அதனால் 5-5 கிராம் போட்டால் போதும். அதாவது 10க்கு 5.
இப்போ இந்த இலை, மராட்டி மொக்கு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, ஏலக்காய், கல்பாசி, மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் மட்டும் 20 கிராம், மற்றதெல்லாம் 10 10 கிராம். இதே போல் ஒன்றா கலந்துடலாம். நான் இதில் வந்து ஜாதிக்காய் என்கிட்ட இல்லை, வச்சுருந்தேன், எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு. ரெண்டு கொட்டை வச்சுருந்தேன். இந்த அளவு லேசாக நம்ம வெயிலில் சூடு காட்டி கூட இதை நான் வெயிலே காய வச்சு கூட வறுத்துருக்கேன். இந்த தடவை நான் வந்து வறுத்து அரைக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து செட்டிநாடு கரம் மசாலா. இது சூப்பராக வாசனை வந்து சிக்கன் குழம்புக்கு 1 டீஸ்பூன் போட்டால் போதும். மட்டன் குழம்புக்கு 2 டீஸ்பூன் போடணும். குருமா இது மாதிரி வைக்கும்போது 3/4 டீஸ்பூன் போட்டால் போதும். அந்த அளவுக்கு இது வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையும் வறுத்துக்கலாம். நான் கருவேப்பிலை முதல்ல காட்ட மறந்துட்டேன். கருவேப்பிலை சுக்கு இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் சுக்கெல்லாம் போடலை, நான் பழக்கம் இல்லை. நம்ம தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம்ல, அதனால். கடையில் அரைச்சி விற்கிறவங்க பூண்டு கூட போடுவாங்க, சுக்கு போடுவாங்க இஞ்சிக்கு பதிலாக. போது வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். கரம் மசாலா இப்போ அரைச்சிருக்கேன். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கல் உப்புக்கும் கம்மியாக போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்மளோட கரம் மசாலா பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சுக்கிங்க. நல்ல வாசனை, வீடு பூரா வாசனை. ஒரு 150 கிராமுக்கு மேலே இருக்கும். நமக்கு 1.5 மாதம் 2 மாதம் வரும் தாராளமாக. நீங்களும் இது மாதிரி செஞ்சுக்கோங்க. வீட்டில் வாங்கி செய்யும்போது அதோட எஃபெக்டே தனி. நம்ம இஷ்டம் போல் பொருள் சேர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கரம் மசாலா வீட்டிலையே தயார் பண்ணினது சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ வாங்க நாமளும் இதே போல் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி பிடிச்சிருந்தா இது மாதிரி செய்யுங்க. என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் பார்க்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். வயசானவங்களுக்கு இந்த ஒரு இது செஞ்சால் போதும், காசு பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கமெண்டே எனக்கு போதும்.